தேய்பிறை, அஷ்டமி, ஞாயிற்றுக்கிழமை போன்ற நாட்களில் நாம் கால பைரவரை மனதார வணங்கி நாம் நமது வீட்டில் இந்த மாதிரி வழிபாடுகளை செய்து வந்தோம் என்றால் மிகவும் நன்மைகள் நமக்கும் நம்முடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் நடக்குமாம். முக்கியமாக அது எப்படிப்பட்ட நன்மையாக இருக்கும் என்றால், நாம் எதையாவது பார்த்து பயப்படுவதோ அல்லது வேறு ஏதாவது செயல்களை செய்ய பயப்படுவதற்கோ அல்லது எதிரிகள் மூலமாக பயமாக இருக்கிறது போன்ற எல்லா விதமான பயங்கள் நீங்குவதற்கும் நாம் கால பைரவரை மனதார நினைத்து கொள்ள வேண்டுமாம். நமது குடும்பத்திலும் நமக்கும் இருக்கின்ற மன நிம்மதியும் மன கஷ்டங்களும் தீர்வதற்கும் நாம் கால பைரவரை மனதார வழங்கலாம். அப்படி கால பைரவரை நாம் மனதார வழங்குவதன் மூலம் நம்மளுடைய மனது நிம்மதியை தேடுமாம். அவ்வளவு சக்தி கால பைரவருக்கு இருக்கின்றதாம். இந்த கால பைரவரை நாம் வழிபடுவதன் மூலம் நமக்கு இருக்கின்ற கடன் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அனைத்துமே நீங்கி தேவையில்லாமல் எழுகின்ற முன்னோர்கள் யாராவது உங்களுடைய கண்ணுக்கு தெரிகிறார்கள் அல்லது பயமுறுத்துகிறார்கள் என்று கூறுபவர்கள், பேயானது தெரிகிறது, பேய் அடிச்சிருச்சு அப்படின்னு கூறுபவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா நீங்க கட்டாயமா கால பைரவரை இந்த தேய்பிறை நாள்ல வணங்குங்க. இப்படி வணங்கி பாருங்க, கட்டாயம் கால பைரவர் உங்களுடனே இருந்து உங்களுக்கு பயம் என்பது என்னவென்று தெரியாமல் ஆக்கி விடுவாராம். அவ்வளவு சக்தி இந்த கால பைரவருக்கு இருக்கின்றது. எனவே இந்த கால பைரவரை நாம இந்த ஒரு நாள்ல எப்படி வழிபட வேண்டும் என்று முதலா பார்க்கலாம். கால பைரவரோட உருவகப்படத்தை உங்களுடைய வீட்டு பூஜை அறையில நீங்க எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டு முதல்ல நீங்க கால பைரவருக்குன்னு வில்வ இலைகள், அடுத்து மலர்களை வச்சு அலங்காரம் பண்ணணும். அலங்காரம் பண்ணிட்டு அதற்கப்புறமா நைவேத்தியமெல்லாம் செய்துவிட்டு கால பைரவருக்கு நைவேத்தியமாக இனிப்பு பொருட்களை படைக்கணுமாம். அப்படி இனிப்பு பொருட்களை படைக்கும் பொழுது கால பைரவரின் மனது எவ்வளவு கோபத்துடன் இருந்தாலும் மிகவும் குளிர்ச்சியாகவும் சந்தோஷத்துடனும் இருந்து விடுவாராம். ஏனென்றால் நாம் இனிப்பை கொடுக்கிறோம் அல்லவா? அதனால் நீங்கள் இனிப்பு சம்பந்தப்பட்ட பொருட்களையும் கால பைரவருக்கு படைக்கலாம். பாயாசம், வாழைப்பழங்கள், அதற்கப்புறமாக உங்களால் முடிந்த அளவிற்கு வீட்டிலே ஏதாவது உங்களால் செய்ய முடிந்த பொருட்கள் என எதுவாக இருந்தாலும் சரி, பொங்கல், கேசரி என எதுவாக இருந்தாலும் கால பைரவருக்கு படையுங்கள். படைத்துவிட்டு அதற்கப்புறமாக முக்கியமாக இந்த ஒரு விளக்கையும் நீங்கள் கால பைரவருக்கு ஏற்றணும். இழுப்ப எண்ணெய் மூலமாகவோ அல்லது பஞ்சதீப விளக்கானது கடைகளில் கிடைக்கும். இந்த ஒரு விளக்கையும் நீங்க கால பைரவருக்கு ஏற்றிக்கோங்க. ஏற்றி விட்டு பைரவருக்கு என்று நீங்க விளக்கை ஏற்றினாலும் நாம எப்பொழுதுமே நம்முடைய வீட்டு பூஜை அறையில ஆரத்தி எடுப்பது என்பது மிகவும் ஒரு அனைவருக்குமே தெரிந்த ஒரு இந்துக்களின் பாரம்பரிய ஒரு பண்பாட்டு முறையாக இருக்கும். அப்படி அந்த ஆரத்தி முறையை நீங்கள் mahaperiyava அவர்கள் கூறியது போல் கால பைரவருக்கு என்று இந்த பொருட்களை எல்லாம் படைத்துவிட்டு ஒரு விளக்கையும் ஏற்றி அதற்கு பிறகு கால பைரவருக்குரிய மந்திரங்கள், வழிபாடுகள் என அனைத்தையுமே நீங்கள் செய்ய வேண்டுமாம். மந்திரங்கள் கால பைரவருக்குன்னு இருக்கக்கூடிய காயத்ரி மந்திரத்தை நீங்கள் 27 முறை அல்லது 108 முறைகள் எண்ணிக்கையில் கால பைரவரை நினைத்து நீங்கள் கூறிவிட்டு அதற்கு அப்புறமாக உங்களுடைய வேண்டுதல்களை தெரிவிக்க வேண்டுமாம். அப்படி தெரிவித்து விட்டு முடிந்தவரை தியானம் செய்யுங்கள். தியானம் செய்துவிட்டு கால பைரவரின் அந்த உருவக படத்திற்கு நீங்கள் ஆரத்தி எடுக்க வேண்டுமாம். இப்படி மட்டும் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று அது மட்டும் அல்லாமல் அஷ்டமி நாட்கள், தேய்பிறை நாட்கள்ல இதை நீங்க பண்ணி வாருங்க. கட்டாயம் கால பைரவர் உங்களுடனே இருந்து உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் என அனைத்தையுமே அறிந்து அதை தீர்த்து வைப்பாராம். அவ்வளவு சக்தி கால பைரவருக்கு இருக்கின்றது. எனவே நாம் குலதெய்வத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே போல் கால பைரவருக்கு இதனை போன்ற நாட்களில் நாம் முக்கியத்துவம் கொடுத்தோம் என்றால் கால பைரவர் நம்முடனே இருந்து நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்த்து வைப்பாராம். அவ்வளவு சக்தியானது கால பைரவருக்கு இந்த தேய்பிறை நாட்களில் இருக்கிறது. மற்ற நாட்களில் செய்வதை விட தேய்பிறை நாட்களில் அருகில் இருக்கக்கூடிய கால பைரவர் கோவிலுக்கு செல்லுங்கள், விளக்கேற்றுங்கள், மந்திரங்களை கூறுங்கள். உங்களால் முடிந்த அளவிற்கு கால பைரவரை நினைத்து உங்களுடைய வேண்டுதலை சமர்ப்பியுங்கள். கட்டாயம் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேற்றப்படும். சற்று தாமதமாக இருந்தாலுமே அது நிறைவேற்றப்பட்டு உங்களுக்கு அதிக அளவில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய மனதில் தேவையில்லாத எண்ணங்களும் குழப்பங்களும் இருந்தால் அது உடனடியாக நீங்கும். எந்த ஒரு முடிவையும் உங்களால் தெளிவாக எடுக்க முடியவில்லை என்று நீங்கள் இருந்தீர்கள் என்றால் அதற்கு நீங்கள் கால பைரவரை மனதார நினைத்து அந்த ஒரு முடிவை நீங்கள் எடுத்தீர்கள் என்றால் எடுக்கின்ற அந்த முடிவானது உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும் வகையில் அமையுமாம். எனவே தவறாமல் இந்த ஒரு சிறிய வழிபாட்டை மட்டும் நீங்கள் வருகின்ற ஜூலை 15 செவ்வாய்க்கிழமையில் தேய்பிறை நாளன்று காலையிலோ மாலையிலோ உங்களுடைய வீட்டில் வைத்து கால பைரவருக்கு செய்து விடுங்கள். மறக்காமல் நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பேன், மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தேய்பிறை, அஷ்டமி, ஞாயிற்றுக்கிழமை போன்ற நாட்களில் நாம் கால பைரவரை மனதார வணங்கி நாம் நமது வீட்டில் இந்த மாதிரி வழிபாடுகளை செய்து வந்தோம் என்றால் மிகவும் நன்மைகள் நமக்கும் நம்முடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் நடக்குமாம். முக்கியமாக அது எப்படிப்பட்ட நன்மையாக இருக்கும் என்றால், நாம் எதையாவது பார்த்து பயப்படுவதோ அல்லது வேறு ஏதாவது செயல்களை செய்ய பயப்படுவதற்கோ அல்லது எதிரிகள் மூலமாக பயமாக இருக்கிறது போன்ற எல்லா விதமான பயங்கள் நீங்குவதற்கும் நாம் கால பைரவரை மனதார நினைத்து கொள்ள வேண்டுமாம். நமது குடும்பத்திலும் நமக்கும் இருக்கின்ற மன நிம்மதியும் மன கஷ்டங்களும் தீர்வதற்கும் நாம் கால பைரவரை மனதார வழங்கலாம். அப்படி கால பைரவரை நாம் மனதார வழங்குவதன் மூலம் நம்மளுடைய மனது நிம்மதியை தேடுமாம். அவ்வளவு சக்தி கால பைரவருக்கு இருக்கின்றதாம். இந்த கால பைரவரை நாம் வழிபடுவதன் மூலம் நமக்கு இருக்கின்ற கடன் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அனைத்துமே நீங்கி தேவையில்லாமல் எழுகின்ற முன்னோர்கள் யாராவது உங்களுடைய கண்ணுக்கு தெரிகிறார்கள் அல்லது பயமுறுத்துகிறார்கள் என்று கூறுபவர்கள், பேயானது தெரிகிறது, பேய் அடிச்சிருச்சு அப்படின்னு கூறுபவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா நீங்க கட்டாயமா கால பைரவரை இந்த தேய்பிறை நாள்ல வணங்குங்க. இப்படி வணங்கி பாருங்க, கட்டாயம் கால பைரவர் உங்களுடனே இருந்து உங்களுக்கு பயம் என்பது என்னவென்று தெரியாமல் ஆக்கி விடுவாராம். அவ்வளவு சக்தி இந்த கால பைரவருக்கு இருக்கின்றது. எனவே இந்த கால பைரவரை நாம இந்த ஒரு நாள்ல எப்படி வழிபட வேண்டும் என்று முதலா பார்க்கலாம். கால பைரவரோட உருவகப்படத்தை உங்களுடைய வீட்டு பூஜை அறையில நீங்க எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டு முதல்ல நீங்க கால பைரவருக்குன்னு வில்வ இலைகள், அடுத்து மலர்களை வச்சு அலங்காரம் பண்ணணும். அலங்காரம் பண்ணிட்டு அதற்கப்புறமா கால பைரவருக்கு நைவேத்தியமாக இனிப்பு பொருட்களை படைக்கணுமாம்.
எல்லாம் செய்துவிட்டு நைவே.
அப்படி இனிப்பு பொருட்களை படைக்கும் பொழுது கால பைரவரின் மனது எவ்வளவு கோபத்துடன் இருந்தாலும் மிகவும் குளிர்ச்சியாகவும் சந்தோஷத்துடனும் இருந்து விடுவாராம். ஏனென்றால் நாம் இனிப்பை கொடுக்கிறோம் அல்லவா? அதனால் நீங்கள் இனிப்பு சம்பந்தப்பட்ட பொருட்களையும் கால பைரவருக்கு படைக்கலாம். பாயாசம், வாழைப்பழங்கள், அதற்கப்புறமாக உங்களால் முடிந்த அளவிற்கு வீட்டிலே ஏதாவது உங்களால் செய்ய முடிந்த பொருட்கள் என எதுவாக இருந்தாலும் சரி, பொங்கல், கேசரி என எதுவாக இருந்தாலும் கால பைரவருக்கு படையுங்கள். படைத்துவிட்டு அதற்கப்புறமாக முக்கியமாக இந்த ஒரு விளக்கையும் நீங்கள் கால பைரவருக்கு ஏற்றணும். இழுப்ப எண்ணெய் மூலமாகவோ அல்லது பஞ்சதீப விளக்கானது கடைகளில் கிடைக்கும். இந்த ஒரு விளக்கையும் நீங்க கால பைரவருக்கு ஏற்றிக்கோங்க. ஏற்றி விட்டு பைரவருக்கு என்று நீங்க விளக்கை ஏற்றினாலும் நாம எப்பொழுதுமே நம்முடைய வீட்டு பூஜை அறையில ஆரத்தி எடுப்பது என்பது மிகவும் ஒரு அனைவருக்குமே தெரிந்த ஒரு இந்துக்களின் பாரம்பரிய ஒரு பண்பாட்டு முறையாக இருக்கும். அப்படி அந்த ஆரத்தி முறையை நீங்கள் mahaperiyava அவர்கள் கூறியது போல் கால பைரவருக்கு என்று இந்த பொருட்களை எல்லாம் படைத்துவிட்டு ஒரு விளக்கையும் ஏற்றி அதற்கு பிறகு கால பைரவருக்குரிய மந்திரங்கள், வழிபாடுகள் என அனைத்தையுமே நீங்கள் செய்ய வேண்டுமாம். மந்திரங்கள் கால பைரவருக்குன்னு இருக்கக்கூடிய காயத்ரி மந்திரத்தை நீங்கள் 27 முறை அல்லது 108 முறைகள் எண்ணிக்கையில் கால பைரவரை நினைத்து நீங்கள் கூறிவிட்டு அதற்கு அப்புறமாக உங்களுடைய வேண்டுதல்களை தெரிவிக்க வேண்டுமாம். அப்படி தெரிவித்து விட்டு முடிந்தவரை தியானம் செய்யுங்கள். தியானம் செய்துவிட்டு கால பைரவரின் அந்த உருவக படத்திற்கு நீங்கள் ஆரத்தி எடுக்க வேண்டுமாம். இப்படி மட்டும் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று அது மட்டும் அல்லாமல் அஷ்டமி நாட்கள், தேய்பிறை நாட்கள்ல இதை நீங்க பண்ணி வாருங்க. கட்டாயம் கால பைரவர் உங்களுடனே இருந்து உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் என அனைத்தையுமே அறிந்து அதை தீர்த்து வைப்பாராம். அவ்வளவு சக்தி கால பைரவருக்கு இருக்கின்றது. எனவே நாம் குலதெய்வத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே போல் கால பைரவருக்கு இதனை போன்ற நாட்களில் நாம் முக்கியத்துவம் கொடுத்தோம் என்றால் கால பைரவர் நம்முடனே இருந்து நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்த்து வைப்பாராம். அவ்வளவு சக்தியானது கால பைரவருக்கு இந்த தேய்பிறை நாட்களில் இருக்கிறது. மற்ற நாட்களில் செய்வதை விட தேய்பிறை நாட்களில் அருகில் இருக்கக்கூடிய கால பைரவர் கோவிலுக்கு செல்லுங்கள், விளக்கேற்றுங்கள், மந்திரங்களை கூறுங்கள். உங்களால் முடிந்த அளவிற்கு கால பைரவரை நினைத்து உங்களுடைய வேண்டுதலை சமர்ப்பியுங்கள்.
கட்டாயம் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேற்றப்படும். சற்று தாமதமாக இருந்தாலுமே அது நிறைவேற்றப்பட்டு உங்களுக்கு அதிக அளவில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய மனதில் தேவையில்லாத எண்ணங்களும் குழப்பங்களும் இருந்தால் அது உடனடியாக நீங்கும். எந்த ஒரு முடிவையும் உங்களால் தெளிவாக எடுக்க முடியவில்லை என்று நீங்கள் இருந்தீர்கள் என்றால் அதற்கு நீங்கள் கால பைரவரை மனதார நினைத்து அந்த ஒரு முடிவை நீங்கள் எடுத்தீர்கள் என்றால் எடுக்கின்ற அந்த முடிவானது உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும் வகையில் அமையுமாம். எனவே தவறாமல் இந்த ஒரு சிறிய வழிபாட்டை மட்டும் நீங்கள் வருகின்ற ஜூலை 15 செவ்வாய்க்கிழமையில் தேய்பிறை நாளன்று காலையிலோ மாலையிலோ உங்களுடைய வீட்டில் வைத்து கால பைரவருக்கு செய்து விடுங்கள். மறக்காமல் நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பேன், மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.